Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்ட்டான சுவையான ஆட்டுக்கறியில் சுரக்காய் போட்டு குழம்பு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க செய்யலாம். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு எல்லா பொருளையும் எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டான சுரக்காய் கறி குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், தக்காளி, பச்சை மிளகா, பச்சை புதினா, மல்லி இவைகளை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுரக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். கறியை இந்த அளவுக்கு வாங்கி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டுக்கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இஞ்சியை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஓட்டி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக ஓட்டி எடுத்துக்கிறோம். செம்மையாக இந்த மாதிரி ஓட்டினோம்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஓட்டியிருக்கோன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க பூண்டு, வெங்காயம் இவை ரெண்டையும் போட்டு இந்த அளவுக்கு ஓட்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டு தண்ணி கொஞ்சம் விட்டு க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி ஓட்டிக்கிறோம். அழகாக இந்த மாதிரி அழகாக எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை இந்த மாதிரி எடுத்து தேங்காவை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை தேங்காவை இந்த மாதிரி ஓட்டி எடுத்துக்கணும். நல்லா நல்லா இந்த மாதிரி ஓட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதையே அழகாக இப்படி வலிச்சு விட்டு அதிலே தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளி இந்த மாதிரி போட்டு நல்லா அதையும் நல்லா ஓட்டி தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா ஓட்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக நீங்களே பாருங்களேன் எந்த அளவுக்கு ஓட்டிக்கிறோம் நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா இப்படி வச்சு ஓட்டியாச்சு. செம்மையாக அந்த மாதிரி ஓட்டி எடுத்துக்கிறோம். இப்போ தேவையான ஓட்டியாச்சு. இப்போ கறியெல்லாம் கழுவி வச்சாச்சு. எல்லாத்தையும் அரைக்க வேண்டிய பேஸ்ட்டுங்களே அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள் மல்லித்தழை, மல்லித்தூள், மிளகாத்தூள், மட்டன் பொடி, மஞ்சத்தூள் இவைகளை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பாருங்கள் சுரக்காய் அறுத்து வச்சுருக்கோம். அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ குக்கர் சூடு ஏறணும். அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக தண்ணியோடு இருந்தனால சடசடன்னு தெறிக்குது. அதில் நம்ம ஏலக்காய் பட்டையும் போட்டாச்சு ஃபஸ்ட்டு. அடுத்து பச்சை மிளகாய் போட்டாச்சு ரெண்டு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா அழகாக வணக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கணும். அடி பிடிச்சிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக வணங்கிக்கிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுக்கணும். மெயினாக பார்த்திங்கன்னா பச்சை வாடை போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வச்சுருக்க ஆட்டுக்கறியை அதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாச்சு. கரண்டியை வச்சு நல்லா அந்த மசாலோட நல்லா இந்த மாதிரி பிரட்டி விட்டுக்கணும். இந்த மாதிரி அழகாக பிரட்டி விட்டுக்கணும். நல்லா அழகாக இந்த மாதிரி பிரட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தழையும் புதினா தழையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க பொடிங்களெல்லாம் இந்த மாதிரி எல்லா பொடிங்களையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். நீங்களே பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு கலர் வந்திருக்குன்னு. நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா இந்த மாதிரி நல்லா மசாலோடு நல்லா பிரட்டி வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் தூளுப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். தூள் உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். அது நல்லா கலக்கி விட்டுக்கிறோம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காய்களை அதில் அழகாக இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக செம்மையாக எடுத்து போட்டாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா சொரக்காயும் இதே மாதிரி எடுத்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி தேங்காய் பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து செம்மையாக இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். குக்கரை க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சு எடுத்தோம்னா டேஸ்ட்டான சுவையான ஆட்டுக்கறி சொரக்காய் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அது வெந்துருச்சு. அதை வேறு ஒரு சட்டியில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி அடுப்பு ஆஃப் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி சட்டி மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற சேனல் வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் thamim lovely.